Apollo மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நடிகர் rajinikanth உடல்நிலை சீராக உள்ளதுன்னு அந்த மருத்துவமனை நிர்வாகம் அறிவித்துள்ளது. இன்று rajinikanth அவர்களுக்கு காலை ஒன்பது மணி அளவில் மருத்துவ பரிசோதனைகள் நடைபெற்றிருக்கு. இதற்கு தேவையான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டது. நேற்று இரவு திடீர்னு அவருக்கு கடுமையான வயிற்று வலி மற்றும் நெஞ்சு வலி ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவர் மருத்துவமனை அழைத்து செல்லப்பட்டார். இன்று ரஜினிகாந்திற்கு நெஞ்சு வலிக்கான சிகிச்சைகள் அளிக்கப்பட உள்ளன. இன்று முக்கிய பரிசோதனைகள் நடைபெறும் அப்படின்னும் தகவல் வெளியாகியுள்ளது. அவருக்கு கேத் லேப்ல சிகிச்சை சோதனைகள் செய்யப்பட உள்ளன. பொதுவாக கேத் லேப்ல இதய வடிகுழாய் ஆய்வகத்துல பல்வேறு நடைமுறைகளும் வந்து செய்யப்படும். கேத் லேப்ல சோதனைகள் சிகிச்சைகள் இரண்டையும் வந்து செய்யலாம். இதய அடைப்பை நீக்கிறது, ஆஞ்சியோகிராம், ஆஞ்சியோபிளாஸ்டி மற்றும் இதய ஐசிடிக்களை பொருத்துதல் உள்ளிட்ட பரிசோதனைகள் மற்றும் நடைமுறைகள் மேற்கொள்ளப்படும். ஒரு கேத் லேப் பொதுவா இருதய நோய் நிபுணர்களால வழிநடத்தப்படுது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நடிகர் rajinikanth உடல்நிலை சீராக உள்ளதுன்னு மருத்துவமனை நிர்வாகம் அறிவித்துள்ளது. நடிகர் rajinikanth சினிமா ஷூட்டிங்ல ரொம்பவே பிஸியா இருக்காரு. அவரது நடிப்புல உருவாகியுள்ள வேட்டையன் திரைப்படம் அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகுது. ஜெய்பீம் ஞானவேல் இயக்கியுள்ள இந்த படத்துல என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டா rajinikanth நடிச்சிருக்காரு. இது போக கூலி படத்திலையும் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதற்கிடையே தான் அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. எழுபத்தி மூன்று வயதான ரஜினிகாந்துக்கு நேற்று இரவு திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. அவருக்கு நெஞ்செரிச்சல் மற்றும் வயிற்று வலி இருக்கிறதா சொல்லியிருந்திருக்காரு. இந்த வலி காரணமாக தான் அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனை அடுத்து அவர் உடனடியாக சென்னையில் இருக்கக்கூடிய அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அங்கு அவரை மருத்துவர்கள் பரிசோதனை செய்தனர். முதல் கட்ட சோதனைக்கு பிறகு அவருக்கு கேத் லேப்ல சில சோதனைகள் சிகிச்சைகள் செய்யப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இப்போது அவரது உடல்நிலை சீராக இருக்கிறதாகவும் கவலைப்பட தேவையில்லைன்னு மருத்துவர்கள் சொல்லியதா கூறப்படுது. அவருக்கு கேத் லேப்ல சிகிச்சை சோதனைகள் செய்யப்பட உள்ளது. பொதுவா கேத் லேப்ல எந்த மாதிரி சிகிச்சைகள் செய்வாங்க அப்படின்னா, ரத்த நாளங்கள்ல குறிப்பா இதயத்துல இருக்கக்கூடிய அடைப்புகள் அல்லது சிக்கல்களுக்கு வந்து சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒரு செயல்முறை, அசாதாரண இதய நாளங்களுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய செயல்முறை அங்கு நடக்கும். கரோனரி தமனிகள்ல பிளாக் குவிவதை தடுக்க ஒரு சிறப்பு வடிகுழாயை அமைக்கக்கூடிய ஒரு செயல்முறை அங்கு செய்யப்படும். பொதுவா இதய அடைப்பு, மாரடைப்பு ஏற்படுவதை தடுக்கிறதுக்கு இங்கு சிகிச்சைகள் கொடுக்கப்படுது. ரஜினிகாந்துக்கு இன்று காலை ஒன்பது மணிக்கே வந்து பரிசோதனைகள் வந்து நடைபெற்றதா சொல்லப்படுது. இதற்கு தேவையான ஏற்பாடுகளை இன்று அதிகாலையிலிருந்தே வந்து மருத்துவர்கள் செஞ்சிருக்காங்க. அவரை மருத்துவர்கள் தொடர்ந்து கண்காணிப்பில் வைத்துள்ளனர் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. மருத்துவ பரிசோதனைகள் முடிந்த பிறகு மருத்துவமனை தரப்புல rajinikanth உடல்நிலை பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வெளியிடப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. ரஜினிகாந்தோடைய உடல்நிலை சீராக இருக்கிறதாக தகவல் வெளியாகி இருக்கிறதுனால அவருடைய ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அப்பல்லோ மருத்துவமனையில அட்மிட் ஆகி இருக்கக்கூடிய நடிகர் rajinikanth விரைந்து குணமாக வேண்டும் அப்படின்னுட்டு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவிச்சிருக்காரு. இது தொடர்பா அவர் தன்னுடைய எக்ஸ் தளத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நண்பர் rajinikanth விரைந்து குணம் பெற விழைகிறேன் அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. rajinikanth ரசிகர்களும் rajinikanth பூரண குணமடைய பிரார்த்தனை செய்து வர்றாங்க. தொடர்ந்து ஷூட்டிங்ல பங்கேற்றதும் அடிக்கடி பயணங்களை மேற்கொண்டதன் விளைவாக ரஜினிகாந்துக்கு இந்த மாதிரி உடல்நலக்குறைவு ஏற்பட்டதா கூறப்படுது.
இன்று மாலை rajinikanth வீடு திரும்புவார்னு எதிர்பார்க்கப்படுது. தற்போது விசாகப்பட்டினத்துல கூலி படத்தோட படப்பிடிப்பு வந்து நடந்துகிட்டு இருக்கு. அந்த படப்பிடிப்புல கலந்து கொண்ட போதுதான் அவருக்கு வந்து உடல்நல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதனை அடுத்துதான் நள்ளிரவுல அப்பல்லோ மருத்துவமனையில் அவர் வந்து அனுமதிக்கப்பட்டிருந்திருக்காரு. காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள மூன்று விதமான பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில தான் அவருடைய உடல்நிலை சீராகி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்குது. ரஜினிகாந்திற்கு உணவு செரிமான பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனை உள்ளதா அப்படின்னுட்டும் மருத்துவர்கள் பரிசோதனை செய்து வர்றாங்க. இதயத்துக்கு செல்லக்கூடிய ரத்த நாளங்கள்ல அடைப்பு ஏற்பட்டுள்ளதா அப்படின்னுட்டும் மருத்துவர்கள் பரிசோதனை செய்து கொண்டிருக்காங்க. கூலி படப்பிடிப்புல rajinikanth இருந்தபோது அவரது அடி வயிற்றுல லேசான வலி இருந்ததாகவும், இதனால மருத்துவரை கலந்து ஆலோசித்த பிறகே அப்பல்லோ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதனால நேற்று மாலையே அப்பல்லோ மருத்துவமனையில விஐபி ஒருவர் சிகிச்சைக்காக வர இருக்கிறதாகவும் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு கூட அந்த நேரத்துல தகவல் வெளியாச்சு.